நம்மை நாம் அங்கே தேடலாம். மீண்டும் பள்ளிக்கு போகலாம். நம்மை நாம் அங்கே தேடலாம். ஸ்லேட்டு குச்சி கடன் வாங்கலாம். ஸ்லேட்டில் பேரெழுதி பார்க்கலாம். கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம். முட்டி போட்டு நின்ன இடத்தை முத்தம் கொடுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மடியென நம்மை தாங்கிய இந்த பள்ளியை ஏன் மறந்தோம்? மீண்டும் பள்ளிக்கு போகலாம். நம்மை நாம் அங்கே தேடலாம். உயிரும் உடலும் கருவறைக்குள்ளே உற்பத்தியாகிறது. உறவு நட்பு காதலை பள்ளி சொல்லித் தருகிறது. உயிரும் உடலும் கருவறைக்குள்ளே உற்பத்தியாகிறது. உறவு நட்பு காதலை பள்ளி சொல்லித் தருகிறது. தலைக்கு மேலே வளர்ந்தால் கூட தாய்க்கு நீ பிள்ளைதான். எத்தனை பெரிய மனிதனானாலும் பள்ளிக்கு நீ மாணவன்தான். உன்னை சுமந்த பள்ளிக்கூடம் கேட்பாரற்று கிடக்கிறதே. உந்தன் வரவை எதிர்பார்த்து ஊருக்குள் தனியாய் நிற்கிறதே. மீண்டும் பள்ளிக்கு போகலாம். நம்மை நாம் அங்கே தேடலாம்.
ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம். ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். மாதாவை ஒரு நாளும் மறக்க மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்.
படித்தவன் எல்லாம் பள்ளியை மறந்து எந்திர வாழ்வில் தொலைந்து விட்டான். படிக்காதவன் தான் பள்ளியை பார்த்து ஏக்கத்தோடு தவிக்கின்றான். 10 மாதம் சுமந்த தாய்க்கே பணிவிடைகள் செய்கின்றோம். 10 வருடம் சுமந்த பள்ளிக்கு என்ன செய்ய நினைக்கின்றோம்? இருக்கும் கோவில்கள் போதாதென்று புதிதாய் கோவில்கள் கட்டுகின்றோம். பள்ளிகள் எல்லாம் கோவில்கள் என்பதை ஏனோ நாமும் மறக்கின்றோம். மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே.
சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமையில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிட திருநாடும் தக்கசிறு பிறை முதலும் தரிசனலும் திலகமுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனக்கே.
தமிழனங்கே, உன் சீரிளமை சிறப்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
வணங்கி அகரம் கற்றுத்தந்த பொழுதே அறத்தை கற்றுத்தந்த எங்கள் ஆசிரியர்களின் பாதம் பணிந்து இவ்வெள்ளி விழா நிகழ்வினை இனிதே துவங்குகின்றோம். ஒன்றாய் பழகினோம், ஒளியாய் மெளிர்ந்தோம். நீங்கள் இல்லா இந்நாளில் மனமும் உடலும் மெழுகாய் உருகுகின்றன. இதழ்கள் சிந்திய புன்னகையை இனி வாழ்வில் என்று சந்திப்போம். எங்களுடன் பயின்று பிரியா விடை பெற்ற எங்களது நண்பர்களுக்கு அனைவரும் எழுந்து நின்று 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மூச்சு மறந்தாலும் பேச்சு மறந்தாலும் கல்விப்பணி மறவாமல் வறுமையை செழுமையாக்கி கல்லாமையை இல்லாமையாக்கி என்றும் அன்பின் உறைவிடமாய் ஆலயத்தின் ஒளிவிளக்காய் வெற்றியின் படிக்கட்டாய் பயணித்துக் கொண்டிருக்கும் நம் பள்ளியின் இந்நாள் தலைமை ஆசிரியர் உயர் திரு மகேஷ்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இலக்கை நோக்கி பறக்கும் பறவைகளுக்கு சிறகுகள் பாரமில்லை. எண்ணங்கள் தான் நம் வாழ்வை மாற்றும் வண்ணங்கள். நம்மில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி என்றும் சிரித்த முகத்துடன் நம்மை வழிநடத்தி வந்த நம்ம காலத்தில் இருந்த தலைமை ஆசிரியர் உயர் திரு சோமசுந்தரம் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். உயிர் உடல் ஈந்ததோ தாயின் கருவறை, உண்மை மனிதனாய் மாற்றியதோ ஆசிரியரின் வகுப்பறை. நடந்து போக பாதை இல்லையே, கரை சேர துடுப்பு இல்லையே என வாடிக்கொண்டிருந்த மாணவர்களுக்கெல்லாம் நீ நடக்க நான் பாதையாகிறேன், நீ கரை சேர நான் துடுப்பாகிறேன் என உயிரையும் மெய்யையும் கலந்து துளிர்விட்ட உணர்விற்கு உணர்வாய், தளிர்விட்ட கல்வி தாகத்திற்கு தணலாய், படமாடும் தெய்வங்கள் படவுள்ள நானிலத்தில் நடமாடும் தெய்வங்களாய், எட்டா உயரங்களை நாங்கள் எட்டி பிடித்திட ஏணிகளாய், தடம் பார்த்து நடந்த எங்களை தடம் பதித்து நடக்க கற்றுக் கொடுத்த எங்கள் ஆசிரியர்கள் ஒவ்வொருவரையும் வருக வருக என வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு, பாசம், புரிதல் என்னும் பண்புகளோடு நிறுத்திவிடாமல் அறிவு, அனுபவம், கல்வி, ஒழுக்கம் என்னும் நற்பண்புகளையும் இணைத்து மாணவ சமுதாயங்களை மாண்புமிகு சமுதாயங்களாக உருவாக்கி கொண்டிருக்கும் பள்ளி பட்டறையின் சீர்மிகு சிற்பிகளாகிய பெற்றோர் ஆசிரியர் கழக உறுப்பினர்களையும் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். தனித்தனி புள்ளிகளாய் இருந்த நம்மை நட்பின் மூலம் அழகான கோலங்களாய் மாற்றிய விழா ஒருங்கிணைப்பாளர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
துன்பத்தை தூரமாய் வைத்து இன்பத்தை இதயத்தில் வைத்து மலரும் நினைவுகளை நெஞ்சில் பதித்து இந்நிகழ்ச்சியை கண்டு களித்து இவ்விழாவை நம் வாழ்க்கை புத்தகத்தில் முக்கிய பக்கமாக்க வந்திருக்கும் என் அருமை தோழிகளே, தோழர்களே, இந்நிகழ்ச்சியை உலகமெங்கும் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கும் என் அருமை நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறேன். இரவு வானை அழகு செய்யும் விண்மீன்களைப் போல இவ்விழாவை அழகு செய்து அவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் எங்கள் ஒவ்வொருவருடைய குடும்ப உறுப்பினர்களையும் வருக வருக என வரவேற்று என் வரவேற்புரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லதொரு வரவேற்புரை வழங்கிய சுகுணா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சுகுணா. எண்ணங்கள் தான் நம் வாழ்வை மாற்றும் வண்ணங்கள். சிந்தனை சிறகுகளுக்கு சுதந்திரம் கொடுத்து வெற்றி திருமகளை தன்னுள் சிறை வைத்தவர். கல்வி பணியில் தனக்கென முத்திரை பதித்தவர். உலை உயரலாம்.
காலை வணக்கங்கள். அன்பிற்குரிய முன்னாள் மாணவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய வயதில் மூத்த, அனுபவத்தில் மூத்த, பண்பில் மூத்த பெரியவர்களே, இந்த பள்ளியின் பெருமை மிகு முன்னாள் தலைமை ஆசிரியர் திரு சோமசுந்தர ஐயா உள்ளிட்ட அறிஞர் பெருமக்களே, தேனரு ஐயா அவர்களே, நான் மதிக்கக்கூடிய நம்முடைய நல்லசாமி ஐயா அவர்களே, சோலை சார் அவர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கத்தினை முதலில் உரித்தாக்குகின்றேன். மிகச் சிறப்பாக நடந்து கொண்டுள்ள அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு தலைமை ஆசிரியர் என்ற ஒரு தகுதியை தவிர மற்ற தகுதிகள் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் அறிவிலும் பண்பிலும் இந்த மூத்த இந்த சபையிலே நானும் இங்கே இருப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என் அன்புக்குரிய நண்பர்களே, முன்னாள் மாணவர்கள் பள்ளிக்கு மீண்டும் வருவதும், பள்ளியை நினைத்து பார்ப்பதும், ஆசிரியர்களோடு உறவாடுவதும் இன்றைய காலகட்டத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு செயலாக, மிகவும் ஒரு அரிதான செயலாகவே நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். ஆசிரியரின் மேலும் பள்ளியின் மேலும் இந்த அமைப்பின் மூலம் எந்த அளவிற்கு பொதுமக்களுடைய சிந்தனையானது இருக்கின்றது என்பதை நான் சொல்லி தெரியவில்லை. இந்த நிலையிலே முன்னாள் மாணவர்கள் தங்களுடைய ஆசிரியர்களை கௌரவிப்பது என்பது மிகவும் போற்றத்தக்க ஒரு செயல். இதன் நன்றிக்குரிய செயல் என்று சொல்லலாம். பெரும்பாலும் ஆசிரியர்களுக்கு வந்து நன்றியை வந்து அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்போ யாராவது நம்ம ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யறோம் அப்படின்னா நிச்சயமாக ஏதோ ஒரு எதிர்பார்ப்பாங்க, ஒரு கைமாறு கேட்பாங்க. ஆனால் கைமாறு இல்லாத ஒரே ஒரு சமுதாயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தான். இப்போ நான் கூட மாணவர்கிட்ட வந்து அதை சொல்லிகிட்டே இருப்பேன். நான் தினசரி சொல்லிட்டு இருப்பேன், 6th முடிச்சு 7th போவீங்க, அல்லது 10 முடிச்சு 11ஆவது வகுப்பு இங்கேயே வருவீங்க. ஆனால் நீ கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு செயல் என்னன்னா, ஆசிரியர்களுக்கு ஒரு ரூபாயோ அல்லது 50 பைசா ஒரு மிட்டாய் வாங்கிட்டு வந்து நீ கொடுக்கணும், கட்டாயமா கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து நானே சொல்வேன். இது என்ன சார் அநியாயமா இருக்கு, உங்களுக்கு நீங்க சாக்லேட்டுன்னு நீங்களே கேட்டு வாங்குறது ஒரு இழிவு இல்லையா, அது என்ன சார் இப்படி நாமளே கேட்டு வாங்கிக்கிறதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏன்னா அது சொல்லி சில வந்து நாமளே அதை சொல்ல வேண்டியதா இருக்கு. நிறைய பண்பாடுகளை வந்து நம்ம வந்து சொல்லி தருவதற்கான மறந்து விட்டோம். அப்ப ஆசிரியருக்கு மரியாதை தரணும் அப்படிங்கிற ஒரு பண்பாட்டை நாம சொல்லி தான் நம்ம வந்து வளர்க்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைய காலகட்டத்துக்கு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, குருவுக்கு ஏதாவது ஒரு காணிக்கை கொடுக்கணும்.
அப்படி காணிக்க கொடுக்காத ஒரு வித்தை வந்து நிச்சயமா பலிக்காது. அதனாலதான் நீங்க உங்களுக்கு தெரியும் ஏகலைவனோட விரல் துண்டிக்கப்பட்டது ஏன் அப்படிங்க தெரியும். அவன் அதை மகிழ்ச்சியோட தான் கொடுக்குறான். அவன் கேட்கிறாரு அந்த வித்தைக்கு வந்து சொல்லப்போனா ஆசிரியர் இல்லாமே அவன் கத்துக்கிறான். ஆசிரியராக நினைத்து ஒரு சிலையை வடிவமைத்து அந்த சிலைகிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அந்த சிலைக்கு ஒரு கட்டத்துல உயிர் வந்துருது. அந்த சிலையானது அவருக்கு வேண்டி எல்லா வித்தையும் கத்துக் கொடுத்துருது. எதேச்சியா ஒரு நாள் அந்த இடத்துல துரோணாச்சாரியர் வராரு. அந்த சிலையை பார்க்கிறாரு. தன்னை போலவே ஒருத்தன் சிலையை வடிச்சிருக்கான். அந்த சிலைக்கு முன்னாடி ஒருத்தன் பயிற்சி பண்ணிட்டு இருக்கு பார்த்து கேட்கும் பொழுது, உங்களுக்காக தான் நான் அந்த சிலையை வடிச்சிருக்கேன், நீங்க தான் என்னுடைய குருநாதர் அப்படிங்கிறப்ப அவருக்கு வித்தையை பார்க்க சொல்றாரு. வித்தையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் திருப்தி அடைஞ்சிடறாரு. ஆனா அவருக்குள்ள ஒரு சந்தேகம் வந்துருது, பயம் வந்துருது. இது அர்ஜுனனுக்குரிய வித்தை அல்லவா, அவனை தவிர வேறு யாருக்கும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை போக்குவதற்காக நயவஞ்சகமாக அவனோட கையோட கட்டவரல் கேட்கிறாரு. அந்த கட்டவரல கொடுத்திருந்த கதைகள்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா அங்க கவனிக்கக்கூடிய செய்தி என்னன்னு பார்த்தா, அந்த மாணவனுக்கு தெரியுது ஆசிரியர் வந்து தன்னோட உயிரை கேட்கிறாரு. இதுக்கப்புறம் அந்த கட்டவரல் போயிடுச்சுன்னா அவனுக்கு எந்த விதமான மரியாதையும் கிடையாது, எந்த விதமான அந்த கல்விக்குரிய அடைந்த அத்தனை சிறப்பும் கிடையாது. தான் கொடுத்த கல்வியை திருப்பி ஒருத்தர் கேட்கிறாரு அப்படிங்கிறப்ப அதை வந்து மனமும் வந்து இன்முகத்தோடு எந்த விதமான முகச்சுளிப்பு இல்லாம அடுத்த கணமே அந்த கட்டவரலை துண்டித்து கொடுக்கக்கூடிய அந்த குருபக்தி இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இன்றைக்கு தேவை. அந்த குருபக்தியோடு ஒப்பிடும் பொழுது உங்களுடைய குருபக்தியானது சற்றும் குறைந்ததில்லை என்பதை நீங்கள் வந்திருக்கக்கூடிய அந்த நேரம், உங்களுடைய ஒழுங்கு, உங்களுடைய முகத்திலே காணக்கூடிய புன்னகை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது உள்ளம் தெளிவர கட்டாயமாக தெரிகின்றது. நீங்கள் பண்பாட்டிலே மேம்பட்ட ஒரு சிறந்த முன்னாள் மாணவர் என்பது நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள், அதான் மிக முக்கியம்.
எங்களை சிற்பிகளாக்கிய, தொழிலதிபராக்கிய, ஆசிரியர்களாக்கிய ஒவ்வொருத்தரையும் மிகப்பெரிய அளவிலே மிகப்பெரிய பதவி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே எங்களையெல்லாம் செதுக்கிய எங்களுடைய முன்னாள் ஆசிரியர்களுக்கும் இந்நாள் ஆசிரியர்களுக்கும் சிறப்பு செய்யும் விதமாக தற்போது சிறப்பு செய்தல் நிகழ்வு தொடங்க இருக்கிறது. முதலாவதாக இப்பள்ளியில் படித்ததற்காக நாங்கள் பெருமைப்படுகிறோம், எங்களால் இப்பள்ளிக்கு பெருமை சேர்ப்போம் என்று கூறி எங்கள் மாணவர்கள் சார்பாக பள்ளிக்கு நினைவு பரிசு வழங்கிட மாணவ பிரதிநிதிகளை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. முதன் முதலாக பழகிய நீச்சல், முதன் முதலாக ஓட்டிய சைக்கிள், முதல் வகுப்பெடுத்த மல்லிகா டீச்சர். முதன் முதலாக அப்பா அடித்தது, முதன் முதலாக சாமிக்கு பயந்தது, முதன் முதலாக வானவில் ரசித்தது, முதல் முதலாக அரும்பிய மீசை, முதல் முதலாக விரும்பிய இதயம், முதல் முதலாக எழுதிய கடிதம், முதல் முதலாக வாங்கிய முத்தம் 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 முத்தம். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Day by day, day by day, வாழ்க்கை பயணம் day by day, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான். Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் முஸ்தபா.
ஜூலை பிறக்கும், ஜூலை பிறக்கும், ஜூனியருக்கும் சீனியருக்கும் கல்லூரி வாசல் எங்கும் ராகிங் நடக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. துன்பம் வரலாம் இன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம்.
இன்று நாங்கள் பல துறைகளில் மிளிர்ந்து கொண்டுள்ளோம். ஓடி ஓடி உழைத்ததை ஒழுக்கமுடன் படித்து மேன்மை அடைந்ததை உங்களின் பொற்பாதங்களில் சமர்ப்பிக்க ஒன்று கூடினோம் இன்று. இந்நிகழ்விற்கு வாழ்த்துரை வழங்க வருமாறு முன்னாள் ஆசிரியர்களை அன்புடன் அழைக்கின்றோம். முதலாவதாக பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் சோமசுந்தரம் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க விழா குழுவின் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைத்து முன்னாள் மாணவர்களுக்கும் 98 2000 ஆண்டில் +2 படித்த அனைத்து மாணவர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியானது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் 25 ஆண்டுகளுக்கு முன்னால் படித்து திரும்ப நம்ம ஆசிரியர்களாக ஒன்றா சேர்த்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க பார்த்தீங்களா, அங்கே தான் உங்களுடைய சிறப்பே இருக்குது. இப்போ எங்களுக்கு அதில் என்ன பயன் அப்படின்னா, நாங்கள் வந்து நான் இப்போ தலைமை ஆசிரியர் இருக்கும்போது என்னுடைய ஆசிரியர்களை ஏதோ ஒரு சிலர் பார்ப்போம். ஆனால் இப்போ எல்லாத்தையும் ஒரே இடத்துல பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. அதுக்கு துணை புரிந்த உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். உண்மையிலேயே நீங்கள் வந்து ஒரு கெட் டுகெதர் போட்டீங்க. இப்போ நாங்கள் எங்களுடைய டீச்சர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் பார்த்ததில்லை, அதிகம் ஒரு சிலரை பார்த்துருக்குறோம். ஆனால் இப்போ அதிகம் எல்லாத்தையும் ஒரே மேடையில் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்து இந்த பள்ளியினுடைய இப்போதைய தலைமை ஆசிரியர் திரு மகேஷ்குமார் அவர்கள் சிறப்பாக சொற்பொழிவாற்றினார்கள். தினம் மாணவர்களுக்கு பிரேயரில் வந்து 10 நிமிஷம் சொல்லுவார்னு சொல்ல பார்த்தீங்களா, அதை விட சிறப்பாகவே செஞ்சுட்டாரு. ஏன்னா அவருடைய திறமை அதுதான் இருக்கு. உங்களுக்கு வந்து வார்த்தையும் சொல்லிட்டு அதே சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கருத்து வச்சிருக்கார். உங்களை வந்து அவர் கம்பல் பண்ணல, அவர் தலைமை ஆசிரியருங்கிற கடமையை சிறப்பாக செஞ்சிருக்கார்.
இதுக்கு முன்னாடி சுப்பிரமணியன் நம்ம நண்பர் தான். அவர் 11 வருஷம் தலைமை ஆசிரியராக இருந்தார். நாங்கள் அப்போ தலைமை ஆசிரியராக இருக்கும்போது இந்த இதில் தான் நுழைவோம். இதுதான் மெயின் எங்களுக்கு. இங்கெல்லாம் பில்டிங்கே கிடையாது, பூரான கிரவுண்டு தான். அந்த வந்த உடனே அதான் பள்ளிக்கூடத்தை சரி பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. மாணவர்களையும் இப்போ ஆசிரியர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே உட்காந்து டீ சாப்பிடுவாங்க, இப்படியே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கலந்துருப்பாங்க. அது எனக்கு ஒரு அன்ஈஸியாக இருந்தனால அதெல்லாம் கொஞ்சம் சொல்லி நம்ம ஆசிரியர்கள் வந்து ரூம்லேயே கூட சொல்லி சொன்னால் அது ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த வளையப்பட்டியில் ஒரு சிறப்பு என்னென்னா மரங்கள்.
ஐயா, இடையூறுக்கு மன்னிக்கவும். என்னுடைய சிறப்பு செய்தலில் என்னுடைய மூத்த ஆசிரியர், வரலாற்று ஆசிரியர் நவநடியா அவர்கள் என்று அந்த முழு பாடலையும் வகுப்பிலே பாடித்தான் எங்களுக்கு பாடம் சொல்லித் தருவார். அவர்களுக்கு எப்பவுமே ஒரு சிறப்பான ஒரு சிறப்பு செய்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி எங்களுடைய மாமா நவல் சார், அவரு கோவனூர் எங்கே போனாலும் ரெண்டு பேரும் தான் போவோம். இப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு பசங்க வந்து கூப்பிடுறது, சரி நானும் வரேன் ஒன்றா போகலாம், நானே கூப்பிட்டு அவர் வந்தால் ரெண்டு பேர் தான் வந்தோம். இப்போ அவர் வந்து இங்கே எப்படிலாம் பாடம் நடத்திருக்காருங்கிறத நீங்கள் வந்து அவருக்கு ஒரு சிறப்பு செஞ்சு பார்த்தீங்களா, அதே கண்டுபிடிச்சோம். அடுத்து நம்ம இஎம்ஆர் சேகர், பொறுமையான மனிதர். லேபில் வந்து உட்காந்துட்டாருன்னா தன்னுடைய வேலையை மட்டும் சிறப்பாக செய்வார். அருமையான மனிதர். இப்போ அவரையும் இங்கே சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்து நம்ம உடற்கல்வியில் ரெண்டு பேர் சிறப்பாக வந்திருக்காங்க. நம்முடைய டீச்சர் லட்சுமி அம்மா, லட்சுமி அம்மாவும் அவங்க ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் வந்திருக்காரு. இப்போ இவங்க வந்து எங்க எல்லாத்தையும் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அதுக்கே உங்களுக்கு thanks சொல்லிருக்கோம். நீங்க வந்து எங்களுக்கு பழைய ஆசிரியர்கள் நீங்க எங்கேயும் பார்க்க மாட்டோம். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஹெட்மாஸ்டர் மீட்டிங் முன்னாடி ஒரு 15 நாளைக்கு முன்னாடி நான் கலந்துக்கிட்டேன். 4 இயக்குனர் வச்சிருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல. அது மாதிரி அதாவது மாணவர்கள் வந்து இருக்காங்க, அதை எடுத்து செய்ய உட்காந்துட்டோம். இப்போ வந்து நம்ம அங்கமுத்து, நம்ம செல்வராஜ், மற்ற பேரெல்லாம் தெரியல, அந்த பேர் தெரியல, ஏன்னா பேரெல்லாம் மறந்துருக்காரு. இப்போ சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் இருந்தா நம்ம வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவோம். இப்போ தலைமை ஆசிரியர்கள் ஒருத்தர் தெரியல மாட்டேங்குது. இருந்தாலும் நீங்க எல்லாமே என்னுடைய மாணவர்கள் தான். அவங்களுக்குலாம் ஒரு சப்ஜெக்ட் தான், நான் வந்து எல்லா சப்ஜெக்டும் அவங்களுக்கு ஆசிரியர் நினைச்சுக்கிறேன். அந்த விதத்தில் ரொம்ப பெருமையா இருக்கு எங்களை எல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி செஞ்சதுக்கு. அடுத்து நம்ம சார் வந்து முதல்ல பார்த்துருக்கிறேன், செல்வராஜ் அவரு அடிக்கடி பார்த்துருக்கிறேன். இப்போ இங்கிலீஷ் கொட்டப்பட்டி ரெண்டு ப்ரொமோஷன் ஆகி பேருங்குடி பாய்ச்சிட்டு இருக்காரு. இப்போ அவரெல்லாம் வந்து இப்போ பார்க்கறது வந்திருக்கீங்களா, அதே ஒரு சாதனை தான். நம்ம கல்விக்குழுடைய நாங்கள் இங்கே இருக்கும்போது பிடிஏ நம்ம பார்த்தேன் நான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஏதாவது பிரச்சனை உடனே பிடிஏ ஃபோன் பண்ணிடுவேன். அதையும் வந்து சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி மீட்டிங் போடுவாங்க, பிடிஏ மீட்டிங் போடுவாங்க. தலைமையாசிரியர் எங்களுக்கு தெரியும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் வந்து நம்ம தான் வரும். முதல்ல ஆசிரியர் சமாளிக்கணும், அப்புறம் நம்முடைய ஆஃபீஸ் ஸ்டாஃப், அப்புறம் மாணவர்கள் மாணவிகள், அப்புறம் ஊருக்காரங்க. இந்த மாதிரி நான் போன இடத்துல எனக்கு வந்து சில பிரச்சனைகள் இருந்தது. அடுத்த வருஷம் ஜாதகம் பண்ண வரும்போது அங்கே சில பிரச்சனைகள் இருந்தது, பழைய பிரச்சனை இருந்தது. ஆனால் நம்ம ஊர் மக்கள் வந்து ஒரு சிறப்பாக கொண்டாடிட்டாங்க, சிறப்பாக சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி எனக்கு வந்து இந்த பிரச்சனை ஸ்கூல் ஓட்டம்னு பார்த்தா பசங்க எல்லாம் அப்படியே 4 பக்கம் தவறாங்க, கேட்டுக்காங்க ஓடுறது. அப்புறம் நான் யோசனை பண்ணேன். அப்புறம் பிடிஏ தலைவர்கிட்ட பிரின்சிபல் சொன்னேன். இப்போ சாராய காசு வந்து வரும், அது வந்து வருஷம் 2 லட்சம் 3 லட்சம் கொடுத்து.
ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் இப்போ சுப்பிரமணிக்கு பிறகு நம்ம சார் வந்திருக்காரு. அவருக்கு உங்களுடைய முழு ஒத்துழைப்பு கொடுங்க. நல்ல ரிசல்ட்டை பற்றி கவலை இல்லை, அவர் சொன்ன மாதிரி ரிசல்ட்டு தானாக வந்துடும். அந்த குடிமை பண்பு, மாணவருடைய ஒழுங்கு, இது ஆட்டோமேட்டிக்காக நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி இந்த முன்னாள் மாணவர்கள் வந்து எங்களெல்லாம் வரவழைச்சு, எங்கள் கூட இருக்கிற டீச்சர்ஸையும் வரவழைச்சு எல்லாத்தையும் கௌரவிச்சு, இப்போ மதியம் வேறு விருந்தெல்லாம் வச்சிருக்கிறீங்க. ஏன்னா சைவம் அசைவமா என் கண்ணு அங்கே தான் போகுது. சைவம் அசைவம் அதெல்லாம் போட்டு சரியாக தெரியல, கீழே மடங்கிச்சு. அதெல்லாம் பார்க்கணும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் அதாவது நீங்கள் டீச்சர்ஸை சந்தோஷப்படுத்தும் போது உங்களுக்கும் அந்த சந்தோஷம் வந்து அடையும். அதனால் இந்த நிகழ்ச்சி வந்து உண்மையிலேயே மனப்பூர்வமாக நான் சந்தோஷப்படுறேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து என்னுடைய சக ஆசிரியர்களுக்கும் இந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்றும் எங்கள் மனதில் நீங்கா இடம்பெற்ற தலைமை ஆசிரியர் நீங்கள் நல்லதொரு வாழ்த்துரையும் அறிவுரையும் வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பல நிகழ்ச்சிகளுக்கு என்னை வந்து அழைத்திருக்கிறார்கள். அவ்வாறெல்லாம் வருகின்ற பொழுது ஒருவர் வந்து பத்திரிகை கொடுத்து விட்டு செல்வார். ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு சாயந்தரம் 7 மணிக்கு வந்தார்கள். 6 பேர் வந்து அருமையாக அழைத்தார்கள். அவர்கள் வீட்டு தனித்தனி நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட அவ்வாறு அழைக்க மாட்டார்கள். அந்த அழைத்தனுடைய பெருமையை பார்த்தவுடனே எனது மனமானது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. காரணம் என்னவென்றால், இந்த படித்த பள்ளிக்கு பெருமை, சொல்லித்தந்த ஆசிரியர்களுக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று அந்த எண்ணம் இருக்கிறது பாருங்க. அந்த எண்ணமே அவர்களை மிகவும் உயர்ந்த நிலைக்கு உயர்த்திவிடும். நான் நீண்ட நாட்களாக உட்கார்ந்து கொண்டு எண்ணுவேன். என்ன எண்ணுவேன் என்றால், நம்மிடம் படித்த மாணவர்களை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைக்காதா? ஏற்கனவே ஒரு சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்து அதை நழுவ விட்டு விட்டேன். இந்த வாய்ப்பு கிடைத்தால் அந்த மாணவர்களை எல்லாம் சந்தித்து அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நினைத்தேன். ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நினைத்தால், நான் செய்தித்தாள்களில் செய்திகளை எல்லாம் படித்துக் கொண்டிருப்பேன். அப்பொழுது சொல்வான், மாணவனை கண்டித்த ஆசிரியர் மீது நடவடிக்கை, மாணவன் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுத்த தலைமை ஆசிரியர் இரவோடு இரவாக பள்ளியை விட்டு மாற்றம். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் என்னுடைய மனதை பாதித்தது. நான் உங்களிடம் பணியாற்றுகின்ற காலத்திலே கடினமான சொற்களை பயன்படுத்தி இருக்கலாம், அல்லது உங்களை அடிக்க எத்தனித்திருக்கலாம். இவற்றையெல்லாம் நான் நினைத்து நினைத்து மனமானது மிக வெதும்பினேன்.
எவ்வாறாயினும் இந்த மாணவர்களுடைய நினைத்து நம்மளுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தேன். அதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாவதாக, நான் பாடம் நடத்துகின்ற பொழுது என்னை அறியாமலே சில செய்திகளை உங்களிடம் பகிர்ந்து கொண்டிருப்பேன். பொதுவாக தமிழாசிரியர் என்றாலே கொஞ்சம் அப்படி இப்படி தாங்க. சொல்ல போனால் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானுங்கிற மாதிரியா பாடம் தலைப்பு இருக்கும். இவர் தலைப்பெல்லாம் விட்டுவிட்டு எங்கெங்கயோ சுத்திட்டு மறுநாள் கேட்பார், தம்பி அந்த பாடம் முடிச்சாச்சா? சார் நீங்க தலைப்பை தான் சார் படிச்சீங்க, அதுக்கப்புறம் பாடமே காணாம போங்க. ஏன்னா இதான் தலைமை ஆசிரியர் பண்றார். அதுக்கப்புறம் தேவையானதை பாடத்தோடு சேர்த்து சொல்லுவார். அப்படி சொல்லுகின்ற பொழுது ஒரு கருத்தானது என் ஒரு 5 கருத்தானது என் மனதை கவர்ந்த, மனதை பாதித்தது. அதுல புறநானூறு பாட்டு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர்வாதான் நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புதுவதும் அன்றே வாழ்தல் இனி நின்று மயில் நின்றும் நிலைமை இன்னாதென்றலும் நிலைமை முனிவிலர் வானம் தன்துளி தலையானது கல்பிறது மல்லல் பெரியாற்று நீர்வழிப்படுவோம் புனைபோல் ஆயூர் முறைவழிப்படுவோம் என்பது திரவர் காட்டில் தெளிந்தன மாதலில் மாற்றொழி பெரியோரை வியத்தல் நிலைமை சிறியோரை இகழ்தல் அதனின் நிலைமை. கணியன் பூங்குன்றனார் எழுதிய ஒரு அழகான பாட்டு.
நன்றி ஐயா. உங்களுடைய ஒவ்வொரு வாழ்த்துரை வழங்கிட அன்புடன் வரவேற்கிறேன்.
பதவி உயர்வு பெற்று 2 பள்ளிக்கூடங்களுக்கு சென்று ஓய்வு பெற்றேன். நான் உங்களுக்கு முன்னால் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்றால், முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா என்னையெல்லாம் மறக்காமல் இருக்கிறீங்களே என்பது பெரிய காரியம். 2 கோரிக்கைகள் வைக்க போறேன். ஒன்று நீங்கள் இன்று இருக்கக்கூடிய நிலையை விட உங்களுடைய வாரிசுகளை ஒருபடியாச்சு மேலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்காக உழையுங்கள். அப்புறம் அடுத்த கட்டம், எனக்கு ஒரு சந்தேகம், இந்த பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியர் ராத்திரி தூங்குறாரான்னு. ஏன்னா தலைமை ஆசிரியராக பணியாற்ற ஆரம்பித்து விட்டால் தூக்கம் போயிடும். அதுவும் பள்ளிக்கூடத்தை முன்னேற்றணும், கட்டடம் இல்லை, மாணவர்களுக்கு ரிசல்ட் கொண்டாடணும், பெற்றோர்கள் கூட போராடணும், சக மாணவர்களுடைய போராட்டத்தோட காலம் தள்ளணும், இவ்வளவு இருக்கும். இல்லாத தலைமை ஆசிரியரே கிடையாது. இப்பொழுது உங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை, உங்கள் தலைமை ஆசிரியரை இரவில் தூங்கும் மாதிரி நீங்கள் செய்ய வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர் ஒரு கோரிக்கை வைத்தார் அல்லவா, இந்த பள்ளிக்கூடத்தினுடைய முன்னேற்றத்திற்காக கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்பந்தமாக வைத்த கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். நிறைவேற்றுவோம் என்று கூறுங்கள், சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.